Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேமியா கேசரி தான் செய்ய போகிறோம். என்னோட ஸ்டைலில் சேமியா கேசரி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அடுப்பு பற்ற வச்சு கடாவி வச்சுருக்கேன். கடாயில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி காயிட்டோம். இந்த ப்ராசஸ்லாம் செய்யும்போது வந்து அடுப்பு சிம்மில் தான் வச்சுக்கணும். ஏன்னா காந்துரும் டக்கு டக்குன்னு. அதனால வந்து நம்ம சிம்மில் வச்சு செய்யலாம். நெய் வந்து நல்லா காஞ்சிச்சு, நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி இதை வந்து நம்ம எடுத்துடலாம். ஃப்ரை எடுத்துட்டு முந்திரி கூடயே வந்து நீங்கள் திராட்சையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. என் கையில் வந்து இன்னைக்கு திராட்சை இல்லாததுனால நான் போடல. நீங்கள் வந்து திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து இந்த நெய்லேயே வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து நான் சேமியா ஆட் பண்ண போகிறேன். நெய்யிலே வந்து ஒரு கப் அளவுக்கு சின்ன கிளாஸ் அளவு நான் எடுத்திருக்கேன். சேமியா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்கன்னா வந்து நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அப்படி நெய்யிலே வந்து நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்துட்ட பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து சேமியா வந்து நம்ம அப்படியே நெய்யிலே வறுத்தோம். இப்போ வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஒரு கப் சேமியா எடுத்திருக்கோம். 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வந்து 2 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த தண்ணியிலே வந்து வேக விடணும். வெந்ததுக்கு அப்புறம் நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து அது ஒரு கலர் கலரி விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். சால்ட் சேர்க்கும் போது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், ஸ்வீட்னஸ் நல்லா கொடுக்கும். அதனால நம்ம சேர்த்துக்கிறோம். நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா தண்ணிலாம் நல்லா சுண்டி சேமியா வந்து இதுலேயே வெந்துடும்.
நான் இப்போ வந்து நல்லா சுண்டி வருது. நான் வந்து இதில் கொஞ்சம் பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்ககிட்ட பால், நீங்கள் பால் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம், வெறும் தண்ணியில கூட செஞ்சுக்கலாம். நான் ஒரு ஃப்ளேவருக்காக இந்த பால் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். நல்லா இது பால்லேயே வேகணும். பால் ஊற்றிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா கேக் பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எந்த ஃபுட் கலர் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஆரஞ்சு கலர் தான் சேர்க்குறேன். லைட்டாக ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு உங்கள் கலர், நீங்கள் வந்து எவ்வளோ கலர் சேர்க்கறதுனாலும் கலர் வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் திக் கலர்ல இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால வந்து நான் கொஞ்சம் கலர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த பால்லேயே வந்து இந்த சேமியா வெந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா வந்து தண்ணிலாம் சுண்டி நல்லா கட்டியா வந்துட்டு சேமியா வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஒரு கப் சேமியா தான் எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸ் அப்புறம் செக் பண்ணிட்டு வேணும்னா நீங்க அப்புறம் ஒரு கப்பே வந்து கரெக்டா இருக்கும். அப்படியே சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். சர்க்கரை வந்து கிளாஸ்ல அப்படியே ஒட்டின்னு இருந்துச்சு. அதுக்காக நான் கொஞ்சமா தண்ணி ஊற்றி நான் கலக்கி ஊற்றிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் இது வந்து சர்க்கரை மெல்ட் ஆக மெல்ட் ஆக இந்த சேமியா வந்து அப்படியே நல்லா தண்ணியா ஆயிடுச்சு பாருங்க, மெல்ட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து அப்படியே நல்லா கட்டியாயிடும். சர்க்கரை போட்டதுக்கு அப்புறம் நல்லா மெல்ட் ஆகி வந்துச்சு பாத்தீங்களா. இந்த ஸ்டேஜ்ல நான் ஒரு 3 ஏலக்காவை வந்து நல்லா தட்டி வச்சிருக்கேன். அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்க வந்து ஏலக்காய் தட்டி போடுறதுக்கு பதிலாக நீங்க ஏலக்காய் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து தட்டி தான் போட்டிருக்கேன். நீங்க வந்து ஏலக்காய் பொடி போடும்போது இன்னும் ஃப்ளேவர் வந்து நல்லா ஏலக்காய் போட்டுட்டு நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் ஆகும். இப்போ பாத்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு சுண்டி நல்லா லைட்டா வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து முந்திரி வந்து நெய்யில வறுத்து வச்சிருக்கோம்ல, அந்த முந்திரி ஆட் பண்ணிட்டு நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இதுல ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிட்டு ஒரு கலர் கிளறிட்டு இந்த மாதிரி கிளறி ஆஃப் பண்ணிட வேண்டியது. இதை வந்து நான் பிளேட்டிங்கில் மாற்றிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டீங்கன்னா கேசரி வந்து ரெடி ஆகிடும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டிங்க்கு மாற்றிட வேண்டியது. நல்லா இந்த ஸ்டேஜ் வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து நான் இந்த பவுலில் தான் மாற்ற போகிறேன். ஒரு சின்ன பிளேட்டில் வந்து நான் இதை மாற்றுறேன். இது மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் நெய் வச்சு அந்த தட்டு ஃபுல்லாக வந்து இதை அப்ளை பண்ணிடணும். நெய் அப்ளை பண்ணிவிட்டு மாற்றலாம். அவ்வளோதாங்க, பிளேட்டிங் மாற்றியாச்சு. கொஞ்ச நேரம் ஆற வச்சிட்டிங்கன்னா கேசரி ரெடி ஆயிடுச்சு. சுவையான சேமியா கேசரி ரெடி. இது வந்து சிம்பிள் டிஷ் தான். உங்களுக்கு எப்பயாச்சும் உங்களுக்கு ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும்போது நீங்கள் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ற ஒரு டிஷ் தான் இது. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.